எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அன்பு உள்ளங்களே, எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும், எல்லோரும் அமைதியான வாழ்க்கை வாழ வேண்டும். அதனால் இந்த மனித வாழ்க்கை பூர்த்தியாக வேண்டும். இந்த மனித வாழ்க்கையில் குடும்பத்தோட இன்புற்று வாழணும், இறைவனுடைய அருளையும் பெறணும். நாம் ஒரு இல்லறத்தில் இன்பமான வாழ்க்கையும் இறைவனுடைய அருளையும் இந்த இயற்கையோட ஒரு பேரானந்தத்தோட எல்லா உயிரோட சிறந்த வாழ்க்கை வாழணும்னா நமது Arutperuveli Nadam சேனலில் நல்ல சிறந்த காணொளிகளை, அதாவது திருவருட்பிரகாச வள்ளலார் அவர்கள் நம்முடைய சித்தர்கள் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மனித வாழ்க்கையினுடைய உண்மை வாழ்வு என்ன, எப்படி வாழ்ந்தால் இன்பமான வாழ்க்கையை ரொம்ப ஆனந்த வாழ்க்கையை வாழலாம்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றிய காணொளிகள் நிறைய பதிவுகள் வீடியோவாக நம்ம Arutperuveli Nadam சேனலில் பகிர்ந்திருக்கோம். அதை தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா உண்மை புரியும். எல்லாரும் சிறந்த வாழ்க்கையை வாழ்ந்து இறைவனுடைய அருளை பெற்று பிறவா இரவா கதி பெறலாம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.